மாலத்தீவு அதிபர் முய்சி இந்தியா குறித்து தொடர்ந்து பொய்யான தகவல்களை கூறி வருவதாக அவருடைய சொந்த நாட்டிலேயே எதிர்ப்பு குரல் எழுந்துள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு தொடர்ந்து நிலவிக் கொண்டே வருது. இந்தியாவை தொடர்ந்து விமர்சிக்கும் வகையிலேயே மாலத்தீவு அதிபர் முய்சி தொடர்ந்து கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகிறார். இந்த நிலையில தான் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவை அந்த நாட்டு முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா ஷாஹித் மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மாலத்தீவில் ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்கள் இருப்பதா முய்சி பச்சையாக பொய் கூறியிருப்பதாக தெரிவித்த அப்துல்லா, ஆயுதமேந்திய வெளிநாட்டு வீரர்கள் ஒருவர் கூட தங்களுடைய நாட்டில் இல்லை என தெரிவித்தார். மாலத்தீவு ஜனநாயக கட்சியின் புதிய தலைவராக அப்துல்லா ஷாஹித் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில தற்போது அதிபராக இருக்கக்கூடிய முய்சுவை இவர் மிக கடுமையாக சாடியிருக்கிறார். இதை பற்றி அவர் சொல்லும் பொழுது, அவர் அதிபர் பதவிக்கு வந்து சுமார் 100 நாட்கள் ஆகும் நிலையில ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்கள் இருப்பதாக அதிபர் முய்சு கூறியுள்ளது அவருடைய பொய்கள் தொகுப்புல மற்றொன்று, அவ்வளவுதான். சரியா எத்தனை வெளிநாட்டு ராணுவ வீரர்கள் உள்ளனர் என்பதை கூட தற்போதைய அரசால் சொல்ல முடியவில்லை என்பதையே இது காட்டுகிறது. அதே நேரத்தில் நம்முடைய நாட்டில் ஆயுதமேந்திய வெளிநாட்டு வீரர்கள் ஒருவர் கூட இல்லை. எந்த ஒரு விவகாரத்திலையும் வெளிப்படைத்தன்மை முக்கியமானது என்பதால எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்ற உண்மையை தற்போதைய அரசு சொல்ல வேண்டும். உண்மைதான் இறுதியில் வெல்லும் என அவர் சொல்லியிருக்கிறார். மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய வீரர்களை அகற்றுவேன் என்பதை முன்னிறுத்தியே முய்சி கட்சி தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டார். கடந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்பே கூட அவர் இதை முன்வைத்து பிரச்சாரம் செய்திருந்தார். அதே போல அதிபரான உடனேயே அங்குள்ள இந்திய வீரர்களை அகற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்தார். இந்தியாவிடம் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாகவும் தெரிவித்திருந்தார். தீவுகளின் கூட்டமான மாலத்தீவுல சிறு தீவு ஒன்றில் யாருக்காவது உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் அவர்களை மருத்துவமனை உள்ள மற்ற தீவுக்கு அழைத்து செல்வது சிரமம். இதனால் மாலத்தீவிற்கு உதவும் வகையில் இந்திய ராணுவம் ஹெலிகாப்டர்களை வழங்கியது. அதை ஆபரேட் செய்யவும் பராமரிக்கவும் ராணுவத்தினர் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் என சுமார் 70 முதல் 80 இந்தியர்கள் அங்கே உள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலத்தீவு அதிபராக பதவியேற்ற இரண்டாவது நாளிலேயே மாலத்தீவில் உள்ள நம்முடைய ராணுவ வீரர்களை திரும்ப பெறுமாறு முய்சி இந்திய அரசிடம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுத்தார். கடந்த ஆண்டு டிசம்பரில் இந்திய அரசு உடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்திய ராணுவ வீரர்களை திரும்ப பெறுவதற்கான ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக முய்சு கூறினார். இந்திய படைகளை வெளியேற்றுவது தொடர்பான ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட மாலத்தீவின் அதிகாரிகள் குழு டெல்லிக்கு வந்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தது. இரு தரப்பிலும் எட்டிய ஒப்பந்தத்தின்படி 3 விமான தளங்களில் ஒன்றில் உள்ள ராணுவ வீரர்கள் மார்ச் 10ற்கு முன்பும் மீதமுள்ள 2 தளங்களில் உள்ள ராணுவ வீரர்கள் மே 10ற்கு முன்பும் திரும்ப பெறப்படுவார்கள். இந்த மாத தொடக்கத்தில் நம்முடைய மத்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தது. அதாவது மாலத்தீவில் உள்ள விமான தளங்களில் உள்ள ராணுவ வீரர்களுக்கு பதிலாக அங்கே திறமையான இந்திய தொழில்நுட்ப பணியாளர்களை இந்தியா நியமிக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.